வாயை வாடகைக்கு விட்டு அதுல வயிறு வளர்க்கக்கூடிய கும்பல் யார்
நான் தான்.
அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டா அதுல முதல் வரிசையில இந்த சீமானும் சீமானுடைய அல்லு சிலுகளும் தான் நிப்பானுங்க.
வர்றடா வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
இந்த எச்ச மாமா பையன், மஞ்சப்பொடி மாமா பையன் விஜயை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற பெயரில் தொடர்ச்சியாக பர்சனல் அட்டாக் செய்ததை தவெக சார்பாக பேசிய நபர் சுட்டிக்காட்டினார்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ ஐ.
போன ரவுண்ட்ல பேசினவங்க எங்க அண்ணன் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டாரு பாலியல் வழக்குலன்னு சொன்னாங்க. ஆனா அப்படி எங்க அண்ணன் மன்னிப்பே கேட்கலங்க. நீதிமன்றம் ரெண்டு பேர்த்தையும் சமரசமா போங்கன்னு சொல்லிட்டு மன்னிப்பு கேட்க சொன்னாங்க. ஆனா மன்னிப்பே எங்க அண்ணன் கேட்கல.
ஐயா மன்னிச்சுக்கங்க ஐயா.
மன்னிச்சிடுறதா? மன்னிச்சிடுறதா?
இல்ல அப்படி மன்னிப்பு எங்க அண்ணன் கேட்டார் அப்படின்னு நிரூபிச்சா இனிமேல் நாம் தமிழர் சார்பாக நான் பேசவே மாட்டேங்க அப்படிங்கிற ஒரு சவாலை விட்டதாக தோழர்கள் சொன்னாங்க.
சொல்லிட்டாரா? ஐயோ ஐயோ,
ஒரு நடிகை கொடுத்த பொய் வழக்குல நாங்க அந்த வழக்கை ரத்து பண்ண டெல்லிக்கு போறோம். நீதிமன்றம் சொல்லுது, ரெண்டு பேரும் சமாதானம் போயிருங்க, இனி அவரும் பேசக்கூடாது நீங்களும் பேசக்கூடாது, சமாதானம் போங்கன்னு சொல்லி நீதிமன்றம் சொன்னதன் அடிப்படையில மன்னிப்பு கேட்க முடியாது என்று நீதிமன்றத்தை சொல்லி அந்த நீதிமன்றம் அந்த வழக்கை
மவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
சரி, இந்த கருத்து சரியா? சீமான் அப்படி மன்னிப்பெல்லாம் கேட்கலையாமாங்களே அப்படின்னு நம்மிடம் ரெண்டு நாளாக தோழர்கள் கேட்டுட்டு இருக்காங்க. ஆக ஆதாரப்பூர்வமாக அதற்கான மறுப்பை தெரிவிக்கணும் அப்படிங்கறக்காகத்தான் இந்த காணொளி.
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ?
நீங்க ரெண்டாயிரத்தி பதினொன்னில் முதல் முறையாக விஜயலட்சுமி அவங்க வழக்கு கொடுக்குறாங்க. அன்றைய அதிமுக ஆட்சி காலத்தில் இந்த சங்கி சீமான் தன்னுடைய அதிமுக விசுவாசத்தை காமிச்சு அன்றைய கால சூழல்ல அந்த வழக்கிலிருந்து தப்பிச்சான்.
என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க, என்ன காப்பாத்துங்க! ஐயோ, எனக்கு கற்பு வேணும், எனக்கு கற்பு.
அதன் தொடர்ச்சியாக இப்போது சில ஆண்டுகளுக்கு முன்னாடி மீண்டும் சீமான் தன்னுடைய தொடர்புக்கு வந்து தனக்கு ஆசை வார்த்தை காட்டி மாதம் ஐம்பதாயிரம் ரூபாய் எல்லாம் போட்டு மறுபடியும் என்னை ஏமாத்திட்டு போறாரு அப்படிங்கிற அடிப்படையில் மீண்டும் விஜயலட்சுமி அவங்க ஒரு வழக்கு கொடுத்தாங்க.
என்ன உசுரோட வச்சு புதைக்கிறதுக்குன்னு வந்திருக்கீங்க வந்திருக்கீங்களா?
அதன் தொடர்ச்சியாக இவங்க நான் வழக்க ஸ்குவாஷ் பண்ண போறேன் அப்படின்ட்டு உயர்நீதிமன்றம் போறானுங்க. உயர்நீதிமன்றத்தில் இளந்தரை என்கிற ஒரு நீதிபதி இப்படியான பாலியல் வழக்குல அப்படி சர்வ சாதாரணமாலாம் வழக்கை ரத்து பண்ணிட முடியாது, வழக்கை காவல்துறை விசாரித்து தொண்ணூறு நாட்கள்ல அறிக்கையை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிற ஒரு டெட்லைனை பிக்ஸ் பண்றாங்க.
ஹலோ, இதுக்கு மேல ஒரு அடி விழுந்துச்சு சேகர் செத்துருவேன்.
என்னடா பண்ணுவ? யாருடா சேகர்?
வேற யாரு, நான் தான்.
ஆக இங்கே காவல்துறை நீதிமன்ற உத்தரவின் பேரில் விசாரணையை வேகப்படுத்துது அப்படின்னு தெரிந்த உடனே உச்ச நீதிமன்றம் போறானுங்க. உச்ச நீதிமன்றத்தில் போய் இந்த வழக்கை ஸ்குவாஷ் செய்யணுங்க அப்படிங்கிற ஒரு பெட்டிஷனை தாக்கல் செய்யறானுங்க.
இபிகோ முன்னூத்தி சாரி இவரான தங்களுக்கு தெரியாத சட்டம் ஒன்றும் இல்லை.
இதுல எது பொய்னா, விஜயலட்சுமி அவர்களோட நாங்க சமரசமா வெளியில பேசிட்டு இருக்கோம் அப்படின்னு ஒரு பொய்ய துணிஞ்சு உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்க. இறுதியாக seeman தரப்பு பாதிக்கப்பட்ட விஜயலட்சுமியிடம் மன்னிப்பு கேட்கணும் அப்படிங்கிற ஒரு விடயத்தை நீதிபதி பதிவு செய்யறார். இப்படியான வழக்கில் மன்னிப்பை seeman தரப்பு கேட்டேதான் ஆகணும்னு சொன்ன போது அதே கோர்ட் ப்ரொசீடிங்ல சரி நாங்க மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னு சீமானினுடைய வழக்கறிஞர் அங்க வாக்குறுதி கொடுக்கிறார்.
சரியா, அந்த பிள்ளை லைட்டா இடுப்பு பிடிச்சிக்கிறதுக்காக உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
நான் இதுவரை செய்த அல்லது இதுவரை பேசிய எல்லா விடயத்திற்குமே நிபந்தனையற்ற மன்னிப்பு கோருகிறேன் அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாகவே ஒரு அபிடவிட் மூலியமாக உச்ச நீதிமன்றத்திலேயே தாக்கல் செய்திருக்காங்க. அதுல எப்படின்னா சீமானினுடைய கையெழுத்தோடு தாக்கல் செய்யப்பட்ட அபிடவிட் இது.
சின்ன சேனலு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.